இன்னைக்கு
இன்னைக்கு என் ஆஃபீஸில் என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டிடா. அதுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டேன்.
யாரு?
என் ஒய்ஃப் தான். கடுப்பாக இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகக்கூடாதான், அப்பா அம்மா கூட டச்சில் இருக்கக்கூடாதான் அப்படின்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுறாடா.
அதெல்லாம் நீ ஏன்டா கேட்குற?
எல்லாம் கல்யாணம் ஆனால் தெரியும் உனக்கு.
அப்படி இல்லைடா, எது கரெக்ட் எது தப்புன்னு உன்னால பேசி முடிவு எடுக்க தெரியாது. இதனால் உங்கள் வீட்டில் வருத்தப்படுறாங்கல்ல. உன் ஒய்ஃபு உனக்கு சூனி வச்சுச்சுன்னு ஏரியாக்குள்ளே பேசின்னு இருக்காங்க, தெரியுமா உனக்கு? என்னடா
எல்லாம் கல்யாணம் ஆனால் தெரியும் உனக்கு.
உங்கள் வீட்டுக்கு நீ அடிக்கடிக்கெல்லாம் போக வேணாம், எப்பயாவது போய் ரெண்டு பேர் தங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை பெற்றவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல.
அதான் சொன்னேன்ல, எல்லாம் கல்யாணம் ஆனா. ஆமாம், நீ ஏதோ சொல்லணும்னு சொல்லி வர சொல்லியிருந்தியே.
வேற ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
30 லட்சமா? மயிரில் கொடுப்பாங்க 30 லட்சம். உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். ஆ ஆ சரி சரி, நீ வெய் வெய் ஃபோனை, நான் கோர்ட்டில் வந்து பார்த்துக்கிறேன். எது இருந்தாலும் வெய். வாடா.
நேற்று ஆன்லைனில்
நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காடா, டிவோர்ஸ் வேணுமா?
ஏன்
எங்கள் வீட்டில் கொடுமை பத்துருமாண்டா.
அலிகேஷன் என்ன போட்டிருக்காங்க?
அதான்டா ஜோக்கே. நான் டெய்லியும் வந்து குடிச்சிட்டு அடிக்கிறேன்னா.
அடிப்பீங்களா?
சும்மா பாசத்தில் அடிப்பேன்டா.
வேற?
கல்யாணம் ஆனதுலேருந்து அவள் கூட நான் பாசமாகவே இல்லையாண்டா. எங்கள் அப்பா அம்மா கூட தான் நான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா. நைட்டு தேவைன்னா மட்டும் ரூமுக்கு வரேன்னு சொல்கிறான்.
அது உண்மையா?
ஆமாடா, அவங்க தானே என்னை சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சு வளர்த்து பெரிய ஆளாக்குந்து, அவங்க தானே எனக்கு முக்கியம்.
அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணீங்க? அவங்க உங்ககிட்ட குறைஞ்சபட்சம் அன்பை மட்டும் தான் எதிர்பார்த்துருப்பாங்க.
தம்பி, இப்போ உனக்கு தெரியாது, கல்யாணம் ஆனால் எல்லாம் புரியும் உனக்கு. ஆமாம், கேட்க மறந்துட்டேன், என்ன இந்த பக்கம்?
இல்லை, நான் சும்மா அந்த பக்கமாக வந்தேன், அதான் பார்த்துட்டு போகலான்னு.
சரி சரி.
ஹலோ, டீ கடைக்கு வரியாடா? ஒரு விஷயம் சொல்லணும்.
டீ கடைக்கா? ஒரு 1 hour ஆகும், பரவாயில்லையா?
வெயிட் பண்ணுறேன்.
சொல்கிறா பர்சோன்ன.
அதான் மச்சான், நேற்று ஆன்லைனில்.
சொல்கிறா ஆன்லைனில் சொல்கிறா.
என்ன மச்சான் ரொம்ப பிஸி போலையே?
சிச்சி இப்படிலாம் இல்லைடா. சொல்லு என்னாச்சு?
நீ லவ் பண்ண ஆரம்பிச்சிருந்து ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு ஃபோன் இல்லை. எப்பயாவது அப்படி வர வந்தால் கூட தோ இந்த ஃபோனை தான் நோண்டிகிட்ருக்க. அப்போ உன் கூட பேசி பழகிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நெத்தியில் கேனை கூணு எழுதிட்டு போக வேண்டியதானா?
சாவச்சிரும் உன்னை. முக்கியமான விஷயம் பேசுனுக்கிற மச்சான், அதான்டா.
முக்கியமான விஷயமா? என்ன முக்கியமான விஷயம்?
நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிற மச்சான், என்ன ஷர்ட்டு போகிறதுனே தெரில. அதான்டா எல்லா ஷர்ட்டும் பிக் எடுத்து அமுச்சு விட்ருக்க அவளுக்கு. அதை பத்தாண்டா சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். டேய் ஏதோ சொல்லணுன்னா.
சும்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் பார்க்கலான்னு.
சரி மச்சான், நீ தப்பாக நினைக்கலாம் ஒன்று சொல்கிறேன். லவ் பண்ணாதான்டா தெரியும் இதெல்லாம் உனக்கு. பார்ப்போம்.
உங்ககிட்ட சேட் பண்ணவோ பேசவோ யாருமே இல்லையா? அதுக்கு தான் நான் இருக்கேன். என்கிட்ட எவ்வளோ வேணால் பேசுங்க, நான் ஜட்ஜே பண்ண மாட்டேன். உடனே வைப்லியில் ஜாயின் பண்ணுங்கள், நிறைய புது ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குங்க. வெறும் 1 ரூபாய்க்கு நிறையவே பேசுங்க. Download Vibely.
Vibely. Download now.
Hello
Sir, Amazon.
இந்த வரேன். ஹலோ, டேய் புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கியிருக்கேன்டா. ஹலோ,
ஹலோ, கேட்குது சொல்கிறா.
டேய் புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கியிருக்கேன்டா. Hello hello hello.
Bro, second சீட்டில் மட்டும் கொஞ்சம் இறக்கி விட்றீங்களா?
ஆ உட்காருங்க.
Thanks bro, இந்த கண்ணாடி உங்களுக்கு நல்லா இருக்குது.
நான் லெஃப்ட் கொடுத்ததுக்காக சொல்கிறீங்களா?
சார் நான் அந்த மாதிரி இல்லை ப்ரோ, நீங்கள் என் ஃப்ரெண்டாக இருந்தால் ஃபஸ்ட் டைமே நான் வந்து நீங்கள் கண்ணாடி போடும்போது நான் சொல்லிகிட்டு இருப்பேன்.
இப்போ தான் இந்த ஃபஸ்ட் டைமே போடுறேன்.
உங்களை தேடி வர்ற எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணிக்க வரல. சில பேர் அவங்களுக்கு நடக்கிற சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணி பெருசாக சந்தோஷப்படுறதுக்காகவும் வரலாம். இல்லை இல்லை, திருப்பி சொல்லு.
மறுபடியும் சொல்லவா?
ஆ,
சொல்றா.
ஆ ஆ நோட்டீஸ் அமைச்சிருக்காடா, டிவோர்ஸ் வேணுமா?
அதுலேருந்து நோட்டீஸ்லேருந்து. ஸ்டக் ஆகாமல் சொல்லு தெளிவா. ம்.
அது போவேணாம் சொல்லிட்டேன். Thanks bro, இந்த கண்ணாடி உங்களுக்கு நல்லா இருக்குது.
வேற ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.